Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு காய்கறிகள்லாம் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஈஸியாக சூப்பராக பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். குழம்புக்கு ரொம்ப மணமாக இருக்கும். கூடவே ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஆனியன் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாகவே தட்டி எடுத்துக்கலாம். சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பூண்டும் வெங்காயமும் வதங்கி வந்ததும் தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்துருக்கேன். சால்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் மசிகிற அளவுக்கு வெந்து வரணும். இப் இந்த ஸ்டேஜ்லேயே நான் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இது வீட்லேயே ரெடி பண்ணது, அதையும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆயிலே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கரிஞ்சிடக்கூடாது. குழம்புக்கு தேவையான அளவு புளி தண்ணீர் இப்போ சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் குழம்புல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம நல்லா குழம்பு கொதிக்க விடணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டால் நம்ம குழம்பு நல்லா திக்காகி வந்துடும். இப்போது நம்ம பருப்பு உருண்டை பண்ணுறதுக்கு ஏற்கனவே நான் வந்து கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகாயும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாவுலேயே கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஆனியன் ஒரே ஒரு ஆனியன் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன்.
கொத்தமல்லிகள் சேர்த்துக்கலாம். இடிச்சிட்டு பூண்டையும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு நான் அஞ்சு பல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போது ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், kuzhambu நல்லா கொதித்து வந்துருச்சு. எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டைகளை சேர்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா மாவுமே நான் இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இடைவெளி விட்டு இப்போ நான் சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்றோட ஒன்று இருக்கும்போது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இடைவெளி விட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு கரண்டி எதுவுமே வைக்காதீங்க. இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லாவே கொதித்து வந்துருச்சு. உருண்டைகளும் வெந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ உருண்டைகள் உடையாது நமக்கு. க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நான் கொதிக்க விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லாவே திக்காகி kuzhambu கொதித்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், உருண்டைகளோட இந்த kuzhambu நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். கடைசியாக தேங்காய் விழுது அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுது சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், kuzhambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சி.
சில பேர் வந்து உருண்டைகளை உருட்டி ஆவியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புல சேர்ப்பாங்க. அதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவிக்காமல் குழம்புலேயே ஊறி வரும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டே மணமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.